பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த உலகத்திற்கு எல்லா பொருளும் என்னன்னா இயங்கிக்கிட்டே இருக்கு, அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்குது. இயங்காத பொருளும் இருக்கு. இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பொருள் மறைந்திருக்கிறது. அந்த மறைந்திருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பெயர் என்னன்னா சிவம்னு அர்த்தம். இந்த சிவபெருமானுடைய லிங்க திருமேனி இருக்கு. இந்த எறும்பு என்ன பண்ணுது, ஒரு பூவை, மொத்த எறும்பு கூட்டமும் ஒரு பூவை தூக்கிட்டு அப்படியே போகுது. மனசுல அப்படியே காட்சிப்படுத்திக்கங்க, என்ன மாதிரி ஒரு சமயம் நம்மளுடைய சமயம்னு இதை கேட்கும் போதே அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். அகத்தியர் போய் குளிக்கிறார், குளிச்சு மேலே வர்றார், ஈயா மாறிடுறார். இந்த ஈ மேலே போய் அந்த துவாரத்தினுடைய கதவு துவாரத்து வழியா போய் சிவபெருமானை பூஜித்த தலம் திரு ஈங்கோய் மலை அப்படின்னு ஒன்று உண்டு. என்ன பண்ணுவான், இந்திரனுடைய வஜ்ராயத்தை எடுத்துட்டு வருவான். நண்டு என்ன பண்ணுன்னா மேலே வேகமாக சிவலிங்கத்து மேலே ஏறிடும். சிவபெருமான் பார்ப்பார், நண்டுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தன்னுடைய மேனியில ஒரு ஓட்டை உருவாக்கி அந்த ஓட்டைக்குள்ள நண்டு போயிடும். இந்த இந்திரன் என்ன பண்ணுவான், வந்த வேகத்தில் வெட்டிடுவான். சிவலிங்கத்து மேலே அப்படியே அந்த வாழ்பட்டு சிவலிங்கத்தில் ஒரு கோடு விழுந்துடும். திரு நண்டேஸ்வரர் நண்டு பூஜித்த தலம். இன்னைக்கும் போனால் அந்த குழி, அந்த நண்டு, அந்த விழுந்த வெட்டு இத்தனையும் பார்க்கலாம். நண்டு பூஜித்த ஸ்தலம். திருவண்ணாமலையில் என்ன ஸ்பெஷாலிட்டினா சுவாமி நெருப்பு சுரூபமாக இருக்கிறார். இன்னைக்கும் கருவறை பக்கம் போனீங்கன்னா அவ்வளவு சூடாக இருக்கிறத இன்னைக்கும் பார்க்க முடியும். இது திருவண்ணாமலை. எதுக்கெடுத்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான். எட்டாவது படிக்கிற பையன் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான். என்னடா ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, எட்டாவது படிக்கும்போதே உங்களுக்கெல்லாம் எப்படா ஸ்ட்ரெஸ் வருது? ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா என்ன சார் பண்ணணும்? சிவபெருமான மனசார நினச்சி சிவபுராணம் பாடணும். இல்லை எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உள்ளுக்குள்ள namashivaya வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கன்னு சிவபுராணத்தை உருகி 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 படித்தால் மனதில் ஏற்படக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களும் அழித்தெறியப்படும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
aanmegaglitz நேயர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான பதிவு உள்ளுக்குள்ளேயே கலந்து ஜோதி சுரூபமாக அன்றாடம் நம்மை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பெரும் பரம்பொருளான சிவபெருமானை பற்றி தான் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அதுவும் இன்னைக்கு என்னன்னா சில தெரியாத தகவலோடு உங்களுக்கு சில உண்மைகளை சொல்லலாம்னு இருக்கும். அதாவது என்னன்னா, சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான கருத்து என்னன்னா, அவர் அழிக்கக்கூடிய கடவுள்னு இருக்கு. அது அழிக்கக்கூடிய கடவுள் ருத்ரன் ஒன்று உண்டு. என்னன்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். சிவபெருமான் யாருன்னா, சிவம்னா என்ன அப்படின்னா அதுக்கு சைவ சித்தாந்தம் ஒரு விஷயம் சொல்லுது. என்னன்னா, இந்த உலகத்தில் எல்லா பொருளும் இருக்குங்க. அதாவது சாதாரண கல்லில் தொடங்கி தேவர்கள் வரைக்கும் இந்த உலகத்திற்கு எல்லா பொருளும் என்னன்னா இயங்கிக்கிட்டே இருக்கு, அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்குது. இயங்காத பொருளும் இருக்கு. இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பொருள் மறைந்திருக்கிறது. அந்த மறைந்திருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பெயர் என்னன்னா சிவம்னு அர்த்தம். சீன்னு சொன்னா சிவன், வான்னு சொன்னா அன்னை ஆதிபராசக்தி. சிவபெருமான் அப்படியே அசையாம இருப்பார். அவருடைய அருளாக வெளிப்படுவது அன்னை பராசக்தி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பேப்பர் அப்படின்னு இருக்கிறீங்க. ஒரு பேப்பரினுடைய ரெண்டு பக்கம் யாருன்னா சிவன் சக்தி. சிவபெருமானுடைய அருள் வேணும்னா சக்தியினுடைய அருள் வேணும்னு அர்த்தம். சிவபெருமான் நேரடியாக வந்து அருள் கொடுக்க மாட்டார், அன்னை பார்வதியின் மூலமாகத்தான் அருளை கொடுப்பார். அப்படி ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் இருந்து இயக்கக்கூடிய பெரும் பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய விளையாட்டுங்கிறது ஏங்கப்பா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தன்னை அண்டியவர்களுடைய வாழ்க்கையை மேன்மையுறச் செய்வதே ஒரு கடமையாக வைத்திருக்கக்கூடிய பேசும் பரம்பொருள் சிவபெருமான். சிவபெருமானை பற்றி சொல்லணும் அப்படின்னா சிவபெருமான் மனிதர்களுக்கு மட்டும்தான் கடவுளான்னு கேட்டால் கிடையாதுங்க. முன்னொரு காலத்துல அந்த சிவனை பூஜிக்க வேண்டி ஒரு அசுரனுக்கு பயந்து தேவர்கள் எல்லாம் எறும்பா மாறுறாங்க, சின்ன சின்ன எறும்பா மாறுறாங்க. இந்த எறும்பா மாறி ஒரு இடத்துக்கு வராங்க. தமிழ்நாட்டில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த மேரு பர்வதத்திலிருந்து ஒரு துண்டு விழுந்து கீழே பூமியில ஒரு மலையா உருவாகுது. அந்த மலையில சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். சுயம்புன்னு சொன்னா தானே உருவானவர்னு அர்த்தம். யாருனாலையும் உருவாக்கப்படாமல் தானே உருவானால் அதுக்கு பெயர் சுயம்புன்னு அர்த்தம். அந்த கோவில்ல போய் சிவபெருமானை பூஜித்தால் எல்லா வினைகளும் தீர்ந்து தேவர்களுக்கு பழைய மாதிரி நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்ல தேவர்கள் அத்தனை பேரும் எறும்பா மாறுறாங்க. இந்த எறும்பா மாறி என்ன அப்படின்னா அப்படி கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, எறும்பு போகுது. நீங்கள் எறும்பு கூட்டமாக போகிறத பார்த்துருக்க முடியும். இந்த சிவபெருமானுடைய லிங்க திருமேனி இருக்கு. இந்த எறும்பு என்ன பண்ணுது, ஒரு பூவை மொத்த எறும்பு கூட்டமும் ஒரு பூவை தூக்கிட்டு அப்படியே போகுது. மனசில் அப்படியே காட்சிப்படுத்திக்கங்க, என்ன மாதிரி ஒரு சமயம் நம்மளுடைய சமயம்னு இதை கேட்கும் போதே அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். அந்த எறும்பு என்ன பண்ணுது, ஒரு பூ மொத்த கூட்டத்தையும் அந்த ஒரு எறும்பு ஒரு பூவை தூக்க அப்படி எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த எறும்பு அந்த பூவை தூக்கிட்டு அப்படியே அந்த சிவலிங்கத்துக்கு மேலே ஏற சுவாமியோடைய மேனியோ வலுவலு வலுன்னு இருக்கு. எறும்பு ஏறுது, கீழே விழுந்துருது, எறும்பு ஏறுது, கீழே விழுந்துருது. சிவபெருமான் பார்க்குறாரு, ஐயோ குழந்தைக்கு இவ்வளவு கஷ்டப்படுதேன்னு சொல்லி சிவபெருமான் தன் மேனியவே சொர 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 சொரன்னு ஆக்கிடுறார், மண்ணு மாதிரி ஆக்கிடுறார். ரெண்டாவது மேலே ஏறி கஷ்டப்பட வேண்டான்னு சொல்லி தன்னுடைய தலை அந்த லிங்க மேனி அப்படியே சாய்க்கிறார். எறும்பு அந்த கூட்டம் அப்படியே போய் பூவை வைக்கிது. இன்னைக்கும் இந்த கோயிலுக்கு நீங்க போக முடியும், அந்த மேனியை பார்க்க முடியும். அது எந்த கோவில்னா திருவெரும்பீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இன்னைக்கும் சாமியுடைய மேனியை போனா பார்க்கலாம். எறும்புகள் பூஜிக்கக்கூடிய கோவில். இன்னைக்கும் சுவாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை ஒரு குறிப்பிட்ட எறும்பு கூட்டம் மட்டும் வந்து சாப்பிட்டு அப்படியே போகும். அதை இன்னைக்கு பார்க்கலாம். ரெண்டாவது, ஈ பூஜித்த தலம் இருக்கு. என்ன சார் இது, எறும்பு ஈ எல்லாமா பூஜிக்கும் அப்படின்னா இருக்கு சார், போனா பார்க்கலாம். திரு ஈங்கோய் மலைன்னு ஒரு மலை, அதுக்கு கீழே ஒரு தீர்த்தம் இருக்கு. அகத்தியர் சிவபெருமானை வழிபட வேண்டி வருகிறார். கோவில் நடை சாட்டப்பட்டிருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், கோவில் நடை சாத்தியிருந்தா பரவாயில்லப்பா கிளம்பி போயிடுவோம், இன்னொரு நாள் வந்து பார்த்துக்குவோம், சரி சாமி அங்கேயே தான் இருக்க போறார் என்னத்தை. நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஒரு கோயில் இப்போ காஞ்சிபுரம் போகிறோம், காமாட்சியை பார்த்துட்டோம்னு நினச்சா நிறைய பேர் சொல்கிறாங்க காமாட்சி கோயில் அங்கேயே தாங்க இருக்கும், வேற இடத்துக்கு போவாங்க சொல்கிறோம்ல. அது என்னன்னா நம்மளுடைய பழக்கம். ஆனால் அகத்தியர் என்ன பண்ணுறார், சாமியை பார்த்தே ஆகணும் முடிவு கட்டுறார், மல்லு கட்டுறார். ஆனால் பூட்டிய கோவிலை திறக்கக்கூடாது, ஆகம விதிக்கு எதிரானது. அப்போ சுவாமி உள்ளேருந்து அசரீரியாக சொல்கிறார், கீழே ஒரு குளம் இருக்குது, நீ அங்கே போய் குடி, தரிசனம் பண்ண வேண்டிய வேலையை நான் பார்த்துக்கிறேங்கிறார். அகத்தியர் போய் குளிக்கிறார். குளிச்சு மேலே வர்றார், ஈயா மாறிடுறார். இந்த ஈ மேலே போய் அந்த துவாரத்தினுடைய கதவு துவாரத்து வழியா போய் சிவபெருமானை பூஜித்த தலம் திரு ஈங்கோய் மலை அப்படின்னு ஒன்று உண்டு. ரெண்டாவது நண்டு பூஜித்த ஸ்தலம் இருக்கு. என்ன சார் இது, ஒவ்வொன்றா ஈ நண்டெல்லாம் பூஜிக்குமான? நிச்சயமா இருக்கு சார். என்னன்னா ஒரு கந்தர்வன் முனிவரை கேலி பண்றான். எப்பவுமே ஒன்று சாமி கும்பிட்றவங்களே எக்காரணத்தை கொண்டும் கேலி செய்யக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அவன் எப்படி வேணா கும்பிட்டு போறான், அதை பத்தி நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. அது அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க அவங்களுடைய வழி. இந்த முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்காரு, கந்தர்வன் கிண்டல் பண்றான், பாரு எப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. முனிவர் கோவம் வந்து நண்டா போன்னு சாபம் பண்ணிடுறாரு. கந்தர்வன் நண்டா மாறி முனிவர்கிட்ட சாப விமோச்சனம் கேட்கிறான். 1000 தாமரை மலரை எடுத்து சிவபெருமானை அர்ச்சனை செய்தால் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்ல, அதே நேரத்தில் இந்திரனுக்கும் அதே பரிகாரம் வருது. குறிப்பிட்ட இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை மலரார் அர்ச்சனை செய்யணும், அவருக்கும் சாப விமோச்சனம் கிடைக்கும் இந்திரனுன்னு வர, இந்திரன் வருவான். இந்த நண்டு என்ன பண்ணுன்னா ஒரே ஒரு தாமரை பூவை கட் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போய் சாமிக்கு பூஜை பண்ணும். இந்திரன் வருவான், பார்த்தா 999 தான் இருக்கும், மிச்சம் ஒரு பூ இருக்காது. யாரா அந்த வேலையை பார்க்கறான்னு சொல்லி ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து பார்த்தா ஒரு நண்டு இதை கட் பண்ணி உள்ளே போகிறது தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ணுவான், இந்திரனுடைய வஜ்ராயத்தை எடுத்துட்டு வருவான். நண்டு என்ன பண்ணுன்னா மேலே வேகமாக சிவலிங்கத்து மேலே ஏறிடும். சிவபெருமான் பார்ப்பார், நண்டுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தன்னுடைய மேனியில ஒரு ஓட்டை உருவாக்கி அந்த ஓட்டைக்குள்ள நண்டு போயிடும். இந்த இந்திரன் என்ன பண்ணுவான், வந்த வேகத்தில் வெட்டிடுவான். சிவலிங்கத்து மேலே அப்படியே அந்த வாழ்பட்டு சிவலிங்கத்தில் ஒரு கோடு விழுந்துடும். திரு நண்டேஸ்வரர் நண்டு பூஜித்த தலம். இன்னைக்கும் போனால் அந்த குழி, அந்த நண்டு, அந்த விழுந்த வெட்டு இத்தனையும் பார்க்கலாம். நண்டு பூஜித்த ஸ்தலம். நாலாவது ரொம்ப ரொம்ப அருமையானது, யானை பூஜித்த ஸ்தலம், சிலந்தி பூஜித்த ஸ்தலம், திரு ஆனைக்காவல் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு ஆனைக்காவல் ஜம்புகேஸ்வரர். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா என்னன்னா, ஜம்புகேஸ்வரர் தண்ணீர்னாலே அன்னை ஆதிபராசக்தி என்ன பண்றா, சுவாமியை பூஜை பண்ணுங்கிறக்கா எதுல லிங்கம் பிடிக்கிறது அப்படின்னா காவேரி தண்ணி ஓடிட்டு இருக்கு. காவேரி தண்ணியவே லிங்கமாக மாற்றி அங்க வச்சு பூஜை பண்றா. என்ன ஆகுது அப்படின்னா இன்னைக்கும் சிவலிங்க திருமேனிலிருந்து தண்ணி வரதை நீங்க பார்க்க முடியும். அது இந்த மழை காலமெல்லாம் வந்துன்னா ரொம்ப தண்ணி அதிகமாயிரும் சுவாமி மேல. இது திரு ஆனைக்காவல். அடுத்து நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில தான் இது ஏன் நான் இதையெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. நிறைவாக அந்த காரணத்தை சொல்கிறேன். திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலம்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலம் திருவானைக்காவல், நெருப்புத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை என்னன்னா நினைக்க முக்தி தரக்கூடிய திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் ஒரு அதிசயம் ஒன்று நடந்ததுக்கு என்னன்னா, அங்கே ஒரு முகமதியர்கள் காலத்தில் ஒரு நந்தி உள்ள இருக்கு, முகமதியர் படை வருது, கோயில் இடிக்கணும்னு சொல்லி வராங்க. அத்தனை சிவனடியார் கூட்டமும் முன்னால் நின்று இது நாங்கள் வணங்கக்கூடிய தெய்வம், எக்காரணத்தை கொண்டு இடிச்சிடாதீங்கன்னு சொல்லி மண்டியிட்டு வேண்டி கதறாங்க. அப்போ அந்த மன்னன் சொல்கிறான், இது ஏன் நீ மாட்டை சாமியாக கும்பிட்ற அப்படின்னு கேட்குறான். மாடு கல் எல்லாம் சாமியாகுமா, இது மாடு இல்லை, சிவபெருமானை சுமக்கக்கூடிய நந்தி அப்படிங்கிறார். ஓ, சுமக்கக்கூடிய நந்தியா, எங்க இதுக்கு உண்மையாலுமே சக்தி இருக்கும் உயிர் இருக்குன்னு சொன்னா எந்திரிச்சு கால் மாத்தி உட்கார சொல்லு பாப்போம்னு மன்னன் கேட்க, இவங்க என்னடா இது இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி கதறாங்க. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு கத்துறாங்க. அப்போ ஒரு அசரீரி கேட்குது. தொலை தூரத்துல ஒரு சிறுவன் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி கொண்டிருப்பான், அவனை கூட்டி கொண்டு வந்து நந்தியை எந்திரிக்க சொல்லுங்கள், நந்தி எந்திரிக்கும்னு சொல்ல, அதே மாதிரி அந்த ஊருக்கு போய் பார்த்தா அந்த பையன் இருக்கிறான், பஞ்சாட்சர மந்திரம் சொல்லிட்டு இருக்கான். அந்த பையன் வந்து சொல்றான், நந்தி கால் மாறி அமர வேண்டும்னு சொல்ல, பஞ்சாட்சர மந்திரம் சொல்ல அந்த கல் நந்தி எந்திரித்து கால் மாறி அமர்ந்த இடம் திருவண்ணாமலை. இன்னைக்கும் போனால் கால் மாறி அமர்ந்த நந்தியை இன்னைக்கும் தரிசிக்கலாம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் என்ன ஸ்பெஷாலிட்டினா சுவாமி நெருப்பு சுரூபமாக இருக்கிறார். இன்னைக்கும் கருவறை பக்கம் போனீங்கன்னா அவ்வளவு சூடாக இருக்கிறத இன்னைக்கும் பார்க்க முடியும். இது திருவண்ணாமலை. அடுத்து திருக்காளத்தி. திருக்காளத்தியில் என்னென்ன என்ன சிறப்புன்னா யானை, சிலந்தி, பாம்பு மூணும் பூஜித்த ஸ்தலம் திருக்காளத்தி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மேனியா சுவாமி குருவாயிரும். என்னன்னா திருக்காளத்தி காற்று ஸ்தலம். அதுல என்ன அதிசயம்னா சார், உள்ள காளத்தி எப்பர் லிங்க திருமேனி இருக்கு, அங்க 3 விளக்கு தொங்க போட்டிருப்பாங்க, தலை, இடை, கடைன்னு சொல்லிட்டு. மூக்கு எங்க இருக்கு? இங்க இருக்கு, நடுவுல இருக்கு. இந்த மேல இருக்க விளக்கும் ஆடாது, கீழே இருக்க விளக்கும் அந்த சுடர் ஆடாது. இந்த மூக்குக்கு நேராக இருக்கு பாருங்க, சுவாமி மேல இருந்து வரக்கூடிய காற்று அந்த ஒரு ஃப்ளேமை மட்டும் அப்படியே அசைச்சுக்கிட்டே இருக்கும் அந்த சுடரை. இன்னைக்கும் போனா பார்க்கலாம் திருக்காளத்தி. அங்கதான் கண்ணப்பரனுடைய கண் கொடுத்த அப்பர் கண்ணப்பர் இருந்த இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாயஸ்தலம் சிதம்பரம். சிதம்பரம் போனீங்கன்னா ஆதிமூலநாதர்னு ஒருத்தர் இருக்கிறார். நம்ம எல்லாரும் போய் நடராஜரை பார்த்துட்டு வந்துடுவோம். ஆதிமூலநாதரை பார்க்கணும், அவர் தான் முதல் மூலவர், ஆதிமூலவர் சன்னதி. ஏன் சார் இத்தனை விஷயத்தை சொல்றீங்க அப்படின்னா, பிரதோஷத்தன்னைக்கு நீங்க எந்த சிவன் கோவிலுக்கு போனாலும் இந்த 5 திருத்தலங்களை பத்தி மனசார நினைக்கணும். நான் சொன்னனே ஒவ்வொரு கோவில், இந்த ஒவ்வொரு கோவிலையும் பிரதோஷத்தன்னை நினைக்கணும். ஏன்னா பிரதோஷத்தன்னைக்கு ஒரே ஒரு பாஸ் ஒன்று கிடைக்கும். என்ன பாஸ் அப்படின்னா, எந்த சிவன் கோயிலில் நினைச்சாலும் எல்லா சிவஸ்தலங்களுக்கும் போன புண்ணியம் அந்த ஒரு நாளில் கிடைக்கும். ஏன் பிரதோஷத்துக்கு அவ்வளவு வலிமை அப்படின்னா, சிவபெருமானை பூஜிப்பதற்கு உகந்த தினங்கள் ரெண்டு, ஒன்று பிரதோஷம், இன்னொன்று வந்து சிவராத்திரி. உண்மையாலுமே பிரதோஷம் யாருக்கு தெரியுங்களா? நந்திக்கு தான் மிக விசேஷம். அதனால தான் நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணுறது. இந்த நந்தி யாருன்னா நம்ம தான் நந்தி. நந்தி விடக்கூடிய மூச்சு காற்று தான் சுவாமிக்கு என்னவா அந்த வெஞ்சாமரை வீசுவதான். நான் நந்தி, சிவபெருமான் இங்கே இருக்கிறார். ஒவ்வொரு தடவையும் மூச்சு காத்துனால சிவபெருமானுக்கு சாமரம் வீசுறோம். அதனாலதான் என்னன்னா அந்த நந்திக்கும் இறைவனுக்கும் இடையில போகக்கூடாது. உயிரும் இறைவனும் இப்படி ஒட்டி இருக்கிறாங்க, அதுக்கு இடையில போகக்கூடாதுங்கிறத தான் பிரதோஷத்தன்னைக்கு அப்படி சொல்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நந்தியினுடைய கொம்புக்கு மத்தியில் இறைவனை பார்க்கணும்னாங்க. கொம்புக்கு மத்தினா புருவத்துக்கு மத்திய, நம்மளுடைய ரெண்டு புருவம் இருக்கு பாருங்க, புருவத்துக்கு மத்தியில் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத காட்டும். அப்படி இது இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது சொல்ல வேண்டிய சில முக்கியமான பதிவு இருக்கு. என்ன பதிகம்னா சிவபுராணம்னு ஒன்று இருக்கு சார். சிவபுராணத்தை பாடினால் இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி பேர் 99% மக்களுக்கு இருக்கிற பெரிய வியாதி என்னன்னா ஸ்ட்ரெஸ். எதுக்கு எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான். எட்டாவது படிக்கிற பையன் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான். என்னடா ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, எட்டாவது படிக்கும்போதே உங்களுக்கெல்லாம் எப்படா ஸ்ட்ரெஸ் வருது? ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா என்ன சார் பண்ணணும்? சிவபெருமான மனசார நினச்சி சிவபுராணம் பாடணும். ஏன் சிவபுராணம் பாடணும்னா இந்த திருவாசகத்தை Manikkavacakar சொல்றார். சிவபெருமான் தன் கைப்பட எழுதுறார். சிதம்பரத்தில் கைப்பட ஓலைச்சுவடியில் எழுதி பொன்னம்பலவாணன்னு கையெழுத்து எழுதி அந்த கையெழுத்து போட்டு அந்த திருச்சுவடியே கொடுத்துட்றார். இறைவன் மனிதன் சொல்ல இறைவன் எழுதியது திருவாசகம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அப்போ இந்த ஓலைச்சுவடி எழுதினார்ல அது எங்கே போச்சு? எல்லாம் கேட்போம்ல, இந்த சிவபெருமானுடைய ஹேண்ட் ரைட்டிங் சார் அது எழுதினார்ல, அந்த ஓலைச்சுவடி எங்கே அப்படின்னா இன்னைக்கும் போனால் பார்க்கலாம். எங்கன்னா நம்மளுடைய பாண்டிச்சேரியில் ஒவ்வொரு சிவராத்திரி அன்னைக்கும் அந்த திருவாசக திருவோலைச்சுவடி தரிசனத்துக்கு வைக்கிறாங்க சிவபெருமானுடைய அருளால். சிவபுராணம் படித்தால் நிச்சயமாக சிவனுடைய பெரும் அருள் கிடைக்கும். எப்போ? பிரதோஷத்தன்னைக்கும் திங்கட்கிழமை அன்னைக்கும் இல்லை எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உள்ளுக்குள்ள namashivaya வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கன்னு சிவபுராணத்தை உருகி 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 படித்தால் மனதில் ஏற்படக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களும் அழித்தெறியப்படும். இன்னைக்கும் நடைமுறையில் நடக்கக்கூடிய விஷயம். அதனால ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் கோயிலுக்கு போகிறோம், சாமிக்கு ஏதோ ஒரு பாலை வாங்கி கொடுக்குறோம், அவர் அபிஷேகம் பண்ணாங்களா பண்ண, அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஓரத்தில் உட்காந்து சிவபெருமானை நினச்சி இந்த சிவபுராணத்தை பாடுங்க. சிவபுராணத்தை பாடுனா அதில் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு துன்பத்துக்கும் இன்பத்துக்கும் காரணமாக இருக்க ரெண்டு விஷயம், பாவம் புண்ணியம். இந்த ரெண்டு விஷயம் சிவபுராணத்தை பாராயணம் செய்தால் அறுபடும். இது மணிவாசகர்னால் சிவபெருமான் நமக்கு கொடுத்த மிக பெரும் பொக்கிஷம் திருவாசகம். திருவாசகம் பாடினா ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருகார்னு சொல்லுவாங்க. அது யார் உருகுவாங்கன்னா, மனுஷ உருகி என்ன பிரயோஜனம்? நம்ம கூட உட்காந்துருக்கோம்னா உருகி என்ன பிரயோஜனம்? சிவபெருமான் உருகி வருவார். இதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா சார் அப்படின்னா, இன்ன ஒரு நம்மளுடைய திருவாசகத்தினுடைய செய்திகள் எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா, ஒரு ஆங்கிலேய நீதிபதி, நம்மளுடைய தமிழ்நாட்டை ஆள வந்த ஒரு ஆங்கிலேய நீதிபதி, அவருக்கு கீழே எழுத்தாளராக இருந்தவர் தினமும் ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கிறார். தினமும் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்கார். அவருக்கு ரொம்ப கியூரியாசிட்டி ஆயிடுச்சு. என்னப்பா தினமும் ஒரு புக்கை படிச்சுக்கிட்டே இருக்கே, என்னது? அவர் சொல்றாரு, இது திருவாசகம் அப்படின்னா இது சார் அப்படின்னு சொல்லி அவன் அத்தனை பெருமையும் சொல்ல, அவருக்கு என்னமோ அது மேலே ஒரு ஈடுபாடு. இவர் தமிழ் கற்றுக்கிட்டு பாருங்க, தமிழை கற்றுட்டு அந்த திருவாசகத்தை படிக்கிறார். தினமும் அவருக்கு ஒரு பழக்கம் என்ன ஒட்டிக்கிச்சு, திருவாசகத்தை படிக்கணுங்கிறது ஹேபிட் ஆயிடுச்சு. அன்னைக்கு முத நாள் திருவாசகத்தை படிக்கிறார். படித்து முடிச்சுட்டு அவர் அந்த தன்னுடைய எழுத்தாளர்கிட்ட சொல்றார், என்னமோ எனக்கு மனசு நிறைவா இருக்கு, இன்னைக்கு ரொம்ப நிறைவா இருக்கு, thanks for Thiruvasagam சொல்றார். மறுநாள் காலை அந்த எழுத்தாளருக்கு ஒரு செய்தி வருது, அந்த நீதிபதி இயற்கை எய்தினார் அப்படின்னு. அவரை போய் பார்க்க போறாங்க. அவருடைய அந்த பெட்டுக்கு பக்கத்திலேயே திருவாசகம் இருந்திருக்கு. ஒரு உயிர் எந்த விதமான ஏக்கம், எந்த விதமான கவலை, எந்த விதமான எதிர்பார்ப்பு, கோபம், விரக்தி, எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் ஒரு பூ மலர்வது போல, ஒரு ரோஜா பூ மலர்வது போல இந்த நாட்டுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத ஏதோ ஒரு தேசத்திலே பிறந்து இங்கே வந்து ஒரே ஒரு திருவாசகத்தில் ஒரு பாட்டுனால ஒரு ஆங்கிலேயருக்கு ஒரு முக்தி கிடைச்சிருக்கும்னு சொன்னால் நம்மளுக்கெல்லாம் அப்போ இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்? திருவாசகம் படிக்கணும். எப்படி படிக்கிறது? வீட்டில் யாரோ உட்காந்து என்னத்தையோ பண்ணுங்கன்னா, முக்கியமாக உங்கள் குழந்தைகளுக்கு படிக்க சொல்லி கொடுங்க. இந்த திருவாசகத்தில் ஏதாவது ஒரு பாட்டாவது குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா முன்னெல்லாம் ஒரு பழக்கம் இருந்தது என்னென்னா, ஒவ்வொரு வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் இது இருந்தது. தேவாரம் திருப்புகழ் பாடினாதான் குழந்தைக்கு சாப்பாடு போடுவாங்க. இன்னைக்கு மாதிரிலாம் செல்ஃபோனை ஆன் பண்ணி யூடியூப்பில் எது வேணால் ஓடட்டும், குழந்தை சாப்பிட்டா போதும்னு எதையோ போட்டு வச்சுட்டு போயிடுறோம். அப்படியெல்லாம் கிடையாது. குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாட்டை சொல்லி கொடுங்க. ஏன்னா அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை உங்கள் கையில் அது இருக்காது, சிவபெருமான் பொறுப்பெடுத்துக் கொள்வார். யாருடைய வாழ்க்கை சிவபெருமான் கையிலே இருக்கிறதோ அவருடைய வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நிலைமைக்கு போகுங்கிறதுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். திருவாசகம் படியுங்கள், சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.